முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா மேற்கொண்டு வரும் தொடர் சட்ட போராட்டத்தின் பயனாக காவேரியில் இருந்து தமிழகத்திற்கு 3 நாட்களுக்கு வினாடிக்கு 6000 கன அடி வீதம் தண்ணீர் திறந்துவிட உச்சநீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. விவசாய பெருங்குடி மக்களின் வாழ்வாதாரத்தை உயர்த்தவும், டெல்டா விவசாயிகளின் நலன்களை முழுமையாக பாதுகாக்கவும் தொடர் சட்ட போராட்டம் நடத்தி வரும் முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதாவுக்கு அரசியல்வாதிகளும் டெல்டா மாவட்ட விவசாயிகளும் விவசாய சங்கத்தினரும் நெஞ்சார்ந்த நன்றி தெரிவித்துள்ளனர்.
காவிரி பிரச்சனையில் மாண்புமிகு தமிழக முதல்வர் புரட்சித் தலைவி அம்மா அவர்கள் தொடர்ந்து சட்ட ரீதியாக நம்முடைய பக்கம் நியாயம் இருக்கிறது என்பதை நிரூபிக்கின்ற வகையில் நடவடிக்கை எடுத்து வருகிறார். அதனுடைய விளைவாகத்தான் உச்சநீதிமன்றமே தொடர்ந்து தமிழ்நாட்டிற்கு தண்ணீர் தர வேண்டும் என்று வற்புறுத்தி ஒவ்வொரு தடவையும் அறிக்கை விடுகிறது. உண்மையிலேயே இத்தகைய சரியான நடவடிக்கையையும் சரியான அணுகுமுறையையும் மாண்புமிகு முதல்வர் புரட்சித் தலைவி அம்மா அவர்கள் மேற்கொண்டிருப்பது தமிழ்நாட்டு மக்களின் வயிறுகளிலே பால்பாற்றி போன்ற ஒரு நல்ல செய்தியாகும்.
மாண்புமிகு அம்மா வழக்கு தொடர்ந்தால்தான் இந்த ஒரு நியாயம் கிடைத்திருக்கிறது. உச்ச நீதிமன்றம் சொல்லிவிட்டது, தண்ணீரை திறந்து 3 நாளைக்கு விடுங்க, தண்ணீரை திறந்து விட்டுட்டு 3 நாள் கழிச்சு விசாரணை அப்படி என்று உச்ச நீதிமன்றம் தீர்ப்பு வழங்கியிருக்கிறது. தமிழக முதலமைச்சர் மாண்புமிகு அம்மா அவர்களுக்கு எங்களது தேசிய தென்னிந்திய நதிகள் இணைப்பு விவசாய சங்கம் நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறோம்.
தமிழ்நாடு அரசு உச்சநீதிமன்ற வழக்கு தொடர்ந்த அடிப்படையில் உச்சநீதிமன்றம் கர்நாடகத்தை கடுமையாக கண்டித்து சட்டமன்ற தீர்மானங்கள் எல்லாம் நீதிமன்றத்தை கட்டுப்படுத்தாது, தொடர்ந்து 3 நாளைக்கு வினாடிக்கு 6000 கனஅடி வீதம் விடுவிக்க வேண்டும் என்றும், மேலும் மத்திய அரசை 30ஆம் தேதிக்குள் 2 மாநிலங்களை அழைத்து பேசி தண்ணீர் பிரச்சினைக்கு தமிழகத்திற்கு தீர்வு கண்டு தர வேண்டும் என்று உத்தரவிட்டிருக்கிறார்கள். முதலமைச்சர் அவர்களுக்கு மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம்.
கர்நாடக அரசு அந்த உச்சநீதிமன்றத்தினுடைய தீர்ப்பை மதிக்காமல் ஒரு மறு சீராய்வு மனுவை உச்சநீதிமன்றத்திலே தாக்கல் செய்து தமிழகத்திற்கு தண்ணீர் விடாமல் இருப்பதற்கான நடவடிக்கை எடுத்தது. ஆனால் தமிழக முதலமைச்சர் அவர்கள் ஒரு சட்ட ரீதியான மறுசீராய்வு மனுவை தாக்கல் செய்த அடிப்படையில் கர்நாடக அரசிற்கு ஒரு கடுமையான கண்டனத்தை தெரிவித்திருக்கின்றார்கள். அது மட்டுமல்ல, வினாடிக்கு 6000 கனஅடி தண்ணீர் வீதம் திறந்து விட வேண்டும் என்கின்ற ஒரு உத்தரவை தெரிவித்திருக்கின்றார்கள். இந்த நடவடிக்கைக்கு நாங்கள் மாண்பு முதலமைச்சர் அவர்களுக்கு எங்களுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம்.
மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் அம்மா அவர்கள் கர்நாடகத்திலிருந்து காவிரிக்கு தண்ணீர் திறந்து சொல்லியும் உச்சநீதிமன்றம் தெரிவிச்சும் அதை மறுத்த கர்நாடக அரசுக்கு மாபெரும் கண்டனத்தை தெரிவித்து தண்ணீர் திறந்துறதுக்கான முழு ஆணையம் வழங்கணும்னு சொல்லி உச்சநீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்தாங்க. அந்த வழக்கில் வந்து இன்னைக்கு 6000 கனஅடி தண்ணீர் திறந்து வர்றதுக்கு மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் சட்ட போராட்டத்தினால கிடைச்ச அந்த 6000 கனஅடி தண்ணீர் தமிழக விவசாயிகள், டெல்டா விவசாயிகள் வந்து வயிற்றுல பாலை வாக்குற மாதிரி இருக்குது. அதனால் மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் அம்மாவுக்கு தமிழக டெல்டா விவசாயிகள் சார்பாக கோடான கோடி நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம்.
உச்சநீதிமன்றம் வந்து உத்தரவிட்டு 28, 29 2 தேதியிலையும் 6000 கனஅடி வீதம் தண்ணி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இது வந்து தமிழக முதலமைச்சருடைய தொடர் சட்ட போராட்டத்திற்கும் அவங்களுடைய தொடர் சட்ட நடவடிக்கைகளும் கிடைத்த வெற்றி. இது அரியலூர் மாவட்ட டெல்டா விவசாயிகள் சார்பாக இதுக்கு அம்மா அவர்களுக்கும் நன்றியை தெரிவிச்சுக்கிறோம்.